Hi friends, welcome back to நம்ம சேனல். என்னடா பைசா பறக்குது? வைங்க வைங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ, இன்னைக்கு வந்து நம்ம வந்து
ஒண்ணுக்கு மேல ஒண்ணு.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் கேம் தான் விளாட போகிறோம். கீழே கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வச்சிருக்கு. அது யார் கரெக்டாக வைக்காங்களோ அவங்களுக்கு மணி வின். யார் ஃபர்ஸ்ட் வரா?
நான்
ஆ, வாங்க வாங்க. ஐயோ, என்ன பறக்காமல? ஸ்டார்ட்.
வை வரிசை. ம் வை வை, வச்சுட்டே இரு, நீ பார்க்காத.
ஏய், ரைட்டு, ஃபர்ஸ்ட் தம்ஸ் அப்ல எடுத்துட்டு போ.
வைக்கட்டும் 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 வைக்கிறோம். எடுத்து ஆ சரி.
தம்ஸ் அப் is ஏ ஒரு நிமிஷம். ஆ, வை வை வை.
வைக்கட்டும், நீ எடுத்து வை. okay.
Okay, done. Thums Up is right. Thums அப்ல எடுத்துக்காரு ஹண்ட்ரட் ருபீஸ். ம்
ஆ
ஆ
அப்படியே வரிசையாக வச்சுருச்சுன்னா அதை யார் ஜெயிக்காங்களோ அவங்க வச்சுட்டு போயிட்டு இருங்க.
ராங்.
ஆ வச்சுட்டு கீழே வச்சுட்டு போயிருங்க. ஆ அடுத்த பாப்பா. அது நானும் லைனில் நிற்கணுமா? எனக்கு ஏதாவது கிடையாது.
Wrong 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 wrong.
போங்க, வச்சுட்டு கீழே போங்க. கீழே வச்சுட்டு போ.
கீழே போ. ராங். ராஜாவை. ராங் ராங்.
அடச்சே, ஐநூறுரூவா போச்சே. ஒன்று மட்டும் எடுத்து நூறுரூவா அட்டை போட்டேன். வை.
ரைட்.
சரி, அடுத்து நீ வை, நீ
ராங்.
வச்சு போ.
ரைட்.
இரநூறுவா தான். சரி, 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 வை வை.
ம், வை. ராங்.
ஆ போதும்.
ராங்.
இது இது பாருங்க.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye.